கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நம்முடைய விசுவாசம் பெரியதாய்தான் இருக்கிறது. ஆனாலும் கூட ஏன் நாம் விசுவாசித்த அநேக காரியங்கள் நடப்பதில்லை என்று நமக்குள்ளாய் அநேக கேள்விகள் இருக்கலாம். ஒருவேளை இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் அப்படிப்பட்டவர்களாய் இருக்கலாம். நான் இவ்வளவாய் விசுவாசிக்கிறேன், ஆனால் ஏன் என்னுடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் இன்னும் நடக்கவில்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கும் அதற்கான பதிலைத்தான் ஆண்டவர் உங்களோடு கூட பேசவிருக்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, வேதமும் சரி, வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் சரி, 100% சத்தியம். அதில் மாற்றமே இல்லை. அது ஒரு வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்குமானால் அது நிச்சயமாய் நிறைவேறும். ஒருவேளை அப்படி நிறைவேறவில்லை என்றால் ஒன்று காலம் வராமல் இருந்திருக்கலாம், அதாவது ஆண்டவர் குறித்திருந்த நேரம் வராமல் இருந்திருக்கலாம். இரண்டாவது, நம்மிடத்தில் ஏதோ குறை இருக்கிறது என்பதுதான் உண்மை. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவர் விசுவாசித்து என்ன காரியத்தை சொல்லுகிறார்களோ அது அப்படியே நடக்கும், அதில் மாற்றமே உண்டாகாது என்று சொல்லுகிறார். ஆனால் ஒரு காரியத்தை விசேஷமாய் சொல்லுகிறார், என்னவென்றால் தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சந்தேகப்படாத விசுவாசம் மிகவும் முக்கியமாயிருக்கிறது. இன்றைக்கு அநேக நேரத்தில் நாம் விசுவாசிக்கிறோம், உண்மைதான். காலம் செல்ல செல்ல, நாட்கள் செல்ல செல்ல விசுவாசத்தின் அளவு குறைகிறதோ இல்லையோ, அதனுடைய பலம் குறைந்து பலவீனப்பட்டு போகிறது. அநேகருக்குள்ளாய் சந்தேகம் வந்து விடுகிறது பாருங்கள். எனக்கு பிரியமான தேவச்சனமே, இன்றைக்கும் நாம் அநேக நேரத்தில் விசுவாசிக்கிறோம் என்று சொல்லுகிறோம். மற்றவர்களுக்கு முன்பாக என் தேவன் இதை எனக்காக நிச்சயம் செய்வார், நான் நம்பி இருக்கிறேன், அவர் என்னை வெட்கப்பட்டு போக விடமாட்டார் என்று வாயினால் எத்தனையோ காரியங்களை அறிக்கையிடுகிறோம். ஆனால் முழுவதுமாய் விசுவாசிக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய இருதயத்தில் சந்தேகமே இல்லையா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, வெளியே சொல்லும் போது எனக்கு சந்தேகமே இல்லை, ஆண்டவர் எனக்கு செய்வார் என்று சொல்லிவிடுவோம். ஆனாலும் அநேக நேரத்தில் நம்முடைய இருதயத்தில் ஆண்டவர் நிச்சயம் இதை செய்வாரா, காலங்கள் கடந்து விட்டதே என்ற ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கும். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் கூட ஏன் சில காரியங்கள் நடக்கவில்லை? விசுவாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள், உண்மைதான். நாளுக்கு நாள் அந்த விசுவாசத்தை பெருக்க எத்தனையோ காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். விசுவாச வீரர்களை முன்வைத்து ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள், எல்லாம் நல்லதுதான். ஆனால் உங்களுடைய இருதயத்தில் அடிக்கடி ஏற்படுகிற இந்த சந்தேகம் உங்களுடைய விசுவாசத்தின் பலனை அனுபவிக்க தடையா இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு ஒரு மனிதன் ஆண்டவரிடத்தில் சுகத்திற்காக, தன்னுடைய பிள்ளையின் சுகத்திற்காக வருகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசிக்கிறாயா என்று. அவன் சொல்லுகிற காரியத்தை பாருங்கள். நான் விசுவாசிக்கிறேன், உண்மைதான், நீர் செய்ய வல்லமை உள்ளவர் என்பதை நான் முழுவதுமாய் விசுவாசிக்கிறேன். ஆனால் மனுஷர்கள் சில நேரத்தில் அவர்கள் பேசுகிற பேச்சினால் என்னுடைய விசுவாசத்தை சற்று தடுமாற பண்ணி விடுகிறார்கள். எனக்குள்ளாய் சந்தேகம் வந்து விடுகிறது என்பதைத்தான் அவன் ஒரே வரியில் சொல்லுகிறான். விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, ஆகிலும் அவ்விசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபிக்கிறான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அந்த இடத்தில் அவன் மனிதர்கள் மேல் குறை சொல்லவில்லை, மாறாக எனக்கு விசுவாசம் இருக்கிறது, ஆனால் அந்த சந்தேகம் அவ்வப்போது எனக்குள்ளாய் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதே, அதை எடுத்து போடும் என்று ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் அதைத்தான் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். நீங்கள் எல்லாரும் விசுவாசிக்கிறீர்கள், உண்மைதான். ஆனால் எவ்வளவேனும் சந்தேகப்படாமல் விசுவாசிக்கிறீர்களா? அப்படி எவ்வளவேனும் சந்தேகப்படாமல் விசுவாசிப்பீர்கள் என்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் மலையை பார்த்து பெயர்ந்து நீ சமுத்திரத்துக்கு போ என்று சொன்னால் அது அப்படியே நடக்குமாம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் எப்படி காற்றையும் கடலையும் அதட்டினாரோ அதே போல அவர்களுடைய பிள்ளைகளாகிய நாம் அதிலும் பெரிதானவைகளை செய்ய வேண்டும் என்று தான் அவர் விரும்புகிறார். ஆனால் செய்ய முடியாதபடிக்கு நம்மை தடை செய்வது எது என்றால் சந்தேகம்தான். அநேக நேரத்தில் நாம் அதை வெளியே காட்டுவதில்லை, ஆனால் இருதயத்தில் மறைத்து கொண்டிருக்கிறோமே, அந்த சந்தேகம்தான் விசுவாசத்தின் பலனை அடைவதற்கு தடையாயிருக்கிறது. ஆகவே ஆண்டவரிடத்தில் செபியுங்கள். ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தின் ஓரத்தில் இருக்கிற அந்த சந்தேகத்தை தூக்கி போடும், நான் முழுமையாய் உம்மை நம்ப, உம்மை விசுவாசிக்க எனக்கு உதவி செய்யும் என்று செபியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.